இதாக இருக்குது.
ஆ ஆ ஆ
நாங்கெல்லாம் எ- என்னோட ஃப்ரெண்டு சென்னையில் இருக்கிறாரு. நாங்கெல்லாம் கூடிய விரைவில் வருவோம், சந்தோஷப்படுவோம்.
ம் ம் அந்த கம்மன் தெரியுற மாதிரி பாருங்க.
ஆ.
ம்.
இது இது அப்படியே யூடியூப்பில் போடணும். ம் ம் ம்
ஏன்? ம்.
ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நம்ம தம்பி எப்படி இருக்காருங்க? சூரியகுமார். சூரியகுமார் பற்றி ரொம்ப கேட்டோமா சொல்லுங்கள். தம்பி நல்லா இருக்கணும், நான் இறைவனை வேண்டுறேன். எல்லாம் நல்லா இருக்கணும். அவர் வந்து பார்க்குறதுக்கு நாங்கள் கூடிய விரைவில் வருவோம்.
அவரை வச்சு பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப
வர வச்சு ஆ வர வச்சு பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வர்றோங்க, சீக்கிரம் வர்றோங்க, கூடிய விரைவில் வர்றோங்க.
Okay okay.
வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லுங்கள்.
அவரை வச்சு நீங்கள் பார்த்துக்கிறீங்கல்ல, அதனால உங்களுக்கு
ஆ அவர் வச்சு பார்த்துக்கிறதுக்கு நீங்கள் போன ஜென்மத்தில் நம்ம புண்ணியம் செஞ்சுருக்கணும்.
ஆ
பரவாயில்லைங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ரொம்ப கோடான கோடி வணக்கங்கள். ரொம்ப தேங்க்ஸுங்க.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
சார், இவர் தான் இந்த வண்டி செய்கிறவர், மல்லிகாவோட அண்ணா, ஏனாத் அண்ணன். ம்.
ஹலோ சார், வணக்கங்க.
பேச.
நல்லா இருக்கீங்களா? ஆ இது நம்ம நம்ம வீட்டில் தான் பேசுகிறேங்க. ஊருக்கு வந்தாங்க, வந்து பார்த்துட்டு வீடியோ எடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தாரு. சரி எடுத்து அனுப்பிச்சி விடுங்கன்னு சொன்னேன்.
கூடிய சீக்கிரம்
நம்ம சொந்த வீடு, கூடி சி கூடிய விரைவில் உங்களை வந்து பார்ப்போம். ஓகேங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
கல்யாணத்துலலாம் பார்க்க முடியல, கல்யாணத்துலலாம் பார்க்க முடியல.
ஆ வணக்கம். கல்யாணத்தெல்லாம் பார்த்து பேச முடியல.
ஏங்க என்ன ஏங்க எடுக்கிறீங்க?
ம்
ம். போ.
மாப்பிள்ளை கிட்ட போய் இப்போ இத்தனை மூணு வாரம் ஆகி போச்சுங்க. இன்னும் ஒரு வாரத்துக்கு ஃபோன் பண்ணி பேசல அவன். சரிங்களா?
அவியல் மட்டும்
ஆ, வண்டி வண்டி எடுத்து விடலாம் வண்டி. ஆ சொல்லு.
பாய்
ஆ பாய்.
சுரேஷ் அண்ணா
பாய்.
இந்தாங்க, நீங்கள்.
காய் சொல்லு.
பாய்.
சுரேஷ் அண்ணா வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் சுரேஷ் அண்ணா.
அப்படியா?
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அப்பவும் அந்த லொல்லுத்தனம் வில்லத்தனம் வருது பாரு.
ஆ
ஹாய்
சுரேஷ் அண்ணா வணக்கம் சொல்லுங்க.
சுரேஷ் அண்ணா வணக்கம்.
சுரேசனா வணக்கம்.
ஆ
ஓ, எங்க போகுதா?
ம்
சென்னை.
இவரையும் சொல்ல சொல்லுங்க.
சென்னை. ஒரு ஆய் சொல்லுங்க.
இந்த வண்டி இந்த வண்டியோட அனுப்பிச்சு விடுங்க.
அது எங்க அண்ணன் சொல்லணும் அளவுக்கு அவர்
அதான். ம்
ஓ
கேட்டுக்கிறாரு.
ம் என்ன
ஏனுங்க வண்டி வண்டி
வணக்கம் சொல்லுங்க வாய்.
அதுதான் எடுத்து அதுதான் எடுத்து.
ஓ அட வணக்கம்னு சொல்லுங்க.
வணக்கம் சொல்லுமா.
அந்த வண்டி அந்த வண்டி
வணக்கம் சொல்லுங்க. ஆமாங்க. வணக்கம் சொல்லுங்க.
வா வணக்கம்.
வணக்கம்.
ஒரு நாளைக்கு அவர் டிராவல்ஸ் சொல்லி சொல்லுங்க, எங்க குடும்பமே வரும்னு சொல்லி.
அவர் வரத்தான் சொல்கிறாரு. என்னங்க? ம் சார் ரேக்லா வண்டிங்க பாருங்க.
ஆ, அப்பா, எந்திரிக்கா எந்திரிச்சோடா. வெட்டி பண்ணாட்டு.